அருமையா பாக்குறீங்க, சூப்பரா இருக்கு. ஆத்தாடி ஆத்து மாடு சூப்பர் மாடு.
கழுத்து கயிறா அவுத்து விடும். கழுத்து கயிறு அவுத்து.
ஆஹா தெரிக்க விடுது அண்ணே. பத்து கிலோ சதை அள்ளிட்டு போயிரும். ஓரமா நில்லு. மாடு உண்மையில தரமான மாடுங்க.
அடுத்த மாடு, அடுத்த மாடு பங்காளி கொண்டு வாங்க.
சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
அடுத்த மாடு.
தமிழ்நாடு Jallikattu இளைஞர் பிரிவு வட சென்னை மாவட்டம் சென்னை வீரா பாய்ஸ் மாடு பாண்டிப்பா. சென்னை வீரா பாய்ஸ் மாடு பாண்டி. அவுத்துட்டு நீ பாத்து
ஒரு மாடு நாலு மாடு அவங்க நேரத்துல ஒரு மாடு உள்ள பண்றீங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
கவுரு இருங்க இருந்த
டைனிங் டேபிள் மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் கவனம் பண்றது தம்பி. மாடு வெற்றி பெற்றது, அருமையான மாடு வெற்றி பெற்றது.
இந்த பேரிகேடிங்ல இருக்கவங்க எல்லாம் ஏசி போலீஸ் வாடி நோக்கி ஒரு வண்டி வரட்டுங்க. பிடிக்காதீங்க, இந்த மாலை பிடிக்காதீங்கன்னு சொல்றேன்ல.
தம்பி தம்பி நான் மாடை பிடிக்கணும்னு சொல்லிட்டு இருக்காங்க, ஒரு அபிசியில சொல்றாங்க, கேளுங்க தம்பி.
அடுத்த மாடுங்க, அடுத்த மாடு.
அடுத்த மாடு, அடுத்த மாடு.
இந்த மாடை யாரும் பிடிக்க கூடாது தம்பி, யாருமே பிடிக்க கூடாது. பனியனை கட்டி வெளியில அனுப்பிச்சிடுவோம் பிடிச்சா.
டாடா ஏசி போலீஸ், இதை கொஞ்சம் கயிறு கட்டி எடுத்துட்டு போயிருங்க.
தம்பி ஏய் அந்த அந்த கயிறெல்லாம் நிக்குது சார். அந்த மாடை கயிறை கட்டியே கொண்டு போயிருங்க. அந்த மாட்டின் உரிமையாளர் தயவு செஞ்சு தம்பி அடுத்த மாடுகள் அவுக்கணும்.
தம்பி தம்பி இழுத்து
வாங்க, இந்த ரன்வேல இருக்க காவல்துறையினர் சார் வாங்க சார்.
ஏய், இவங்களை பின்னாடி போக சொல்லுங்க, பின்னாடி போக சொல்லுங்க.
அந்த மாட்டின் உரிமையாளர்கள் வந்து அந்த கயிறை கட்டி இழுத்து பண்ணி விடுங்க.
ஏய், இப்படி போங்கப்பா.
தம்பி சும்மா வெளியே போங்கய்யா, எல்லாரும் நிக்கிறாங்க, வெளியே போக சொல்லு, வெளியே போங்கய்யா, வெளியே போங்க, வெளியே போங்கய்யா. ஏ வெளியே விடியா. அந்த காளையின் உரிமையாளர் எல்லாம் வழி விடுங்கப்பா.
மாடு அழகா அழகா பறக்க விடு ஒரு சைக்கிள் Jallikattu ராஜ சர்வர் சைக்கிள் ஆத்தாடிய தெரிக்க விடுது. ஜிஎம் உதயா சிறப்பு பிரதேச மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடுங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மணப்பாறை குளத்தூராம்பட்டி விசுவாச சிடிஎஸ் மாடு மணவை டக்கருப்பா. மாடு வெற்றி பெற்றது. பெரிய செல்ல சேவை சிறுவது அமர் பிரதர்ஸ் மாடுப்பா. அமர் பிரதர்ஸ் மாடு மருது ஆத்தாடி. அமர் பிரதர்ஸ் மாடு மருது சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஏன் ரெண்டு பேரும் எதுக்கு நிக்கிறா பாப்பா? நீ கத்தி வச்சுக்கிட்டு
இப்ப ஒரு புது அருவா கொடுத்தாங்கல்ல,
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் அழகா அழகா ஆத்தாடி சூப்பர்ரா தம்பி.
புது ரூபா கொடுத்தோம் மாடு.
புது அருவா கொடுத்தாங்க.
சூப்பர் கலை சூப்பர் வீரர். விட்டுறா விட்டுறா நல்லா படி. ஒரே ஒரு படி மட்டும் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. அரசகுடி தங்கம் மாடு சூப்பர் மாடுங்க. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் தம்பி. கொம்பளை ஒரு பிடிக்கூடாது தம்பி.
அந்த மாடு மாடு வரட்டும், கொண்டு வா மாடு, அடுத்தது கொண்டு வாப்பா.
ஜெகதீஷ் மாடு பீமாப்பா. சோழனூர் ஜெகதீஷ் மாடு பீமா.
ட்ரை பண்ணி பாருங்க.
புதுக்கோட்டை தொழிலதிபர் நிஜாம் மாடுப்பா. ஆத்தாடி முடிச்சு போயிட்டாரு ஜம்முன்னு. புதுக்கோட்டை தொழிலதிபர் நிஜாம் மாடுப்பா. மாடு வெட்டி போட்டு போற டைனிங் டேபிள் வழங்க இருக்குண்ணே ஒரு டைனிங் டேபிள். சட்டமன்ற உறுப்பினர் அன்பு சகோதரர் வெங்கடேசன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள்.
கயிறு அவுத்துறாதே.
மாடு வெட்டி பெற்றது. உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் வழங்கும் ஒரு டைனிங் டேபிள். மணப்பட்டி அழகர் மாடு வெற்றி பெற்றது.
எப்பா உள்கேட்டுக்கு இழுத்து
மாடு வெற்றி பெற்றது. Jallikattu அண்ணன் ராஜேஸ்வரன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒற்றா ஒற்றா நல்லா படுத்து போய்
அருவா ரெண்டு பேர் தான் வச்சிருக்கீங்களா?
மாடுடைய
ஆ ஆ கயிறை வாங்கியாருங்க.
சூப்பர் சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
இந்த பிரைஸ் டிஸ்ட்ரிபியூஷன் கேலரியில இருக்காங்க போலீஸ்.
நான் இப்ப இப்ப அந்த கதவை சாத்து, இப்ப அந்த கதவை சாத்து. சூப்பர் அழகடா அழகடா விட்றா நல்லா பிடி தம்பி, விட்றா தம்பி. மாடு சூப்பர். காமேஷ் பிரதர்ஸ் போடுவோம். ஜி முடைய காமேஷ் பிரதர்ஸ் போடுவோம். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஆத்தாடி பறக்க விடுது. மாடு வெற்றி பெற்றது.
இந்த கேட்டு ரெண்டாவது கேட்டு இழுக்கும் ராஜேஷ்.
சூப்பர் அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கேட்டு இழுக்கிறவங்கள முதல்ல மாடை உள்ள இழுத்து அங்க வச்சு அறுக்க சொல்லு. ஒரு மாடு நாலு அஞ்சு மாடு அவுக்குறதா ஒரு மாடு அவுக்குறீங்க.
போறீங்க பாப்பா குடி.
அதான்
ஏய் கேட்ட பூட்டியா என்ன செய்யற நீ?
தம்பி, இந்த கேட்டு இழுக்கிறவர் முடியலைன்னா வேற ஆளை மாத்துங்கப்பா, வேற ஆளை மாத்துங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
கேட்டு இழுக்கிற ராஜேஷ் வேற ஆளை மாத்துங்க.
மாடு வெளியே
தமிழ்நாடு காவல்துறை நச்சநந்தர் சேது இன்ஸ்பெக்டர் மாடுப்பான்.
கேட்டு இழுக்க முடியாது, அவரால் ஆறு எந்திரிக்க.
நச்சநந்தர் சேது இன்ஸ்பெக்டர் மாடுப்பான்.
ஆ ஏய் கையில சுட்டியா தம்பி, கையில சுருட்டிக்கிறணும்.
ஒரு டைனிங் டேபிள். திருச்சி குச்சி கூத்தப்பார் மகிழன் சேர மாடு புரிஞ்சு பாரு. போலீஸ் பாபு சார்பா வைக்கிற மாடுப்பா. தொட்டு பாரு. பிடாரி நினைவு மாடு.
மாடு போனது போட்டு கேட்டு இழுக்கிறீங்க தம்பி.
மாடு வெற்றி பெற்றுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அவடி
ராஜேஷ் உன் பக்கத்துல கேட்டு இழுக்கிற பார்க்க சொல்லு. அவனை முடியலன்னா அவனை வேற ஆளை மாத்து.
மாடு வெற்றி பெற்றது.
இப்ப இல்லையா நீ? நீ எப்போ இழுக்கிற
மாடு வெற்றி
பிறவாடியில நாலு பேருக்கு மேல அனுப்புறீங்க கமிட்டி வாலண்டியர்ஸ்.
ஒரு டைனிங் டேபிள். பவுடர்லாம் போடாதீங்க பிரதர். உக்கிரபாண்டி சேது வேலு மாடுப்பான். விராதனூர் உக்கிரபாண்டி சேது வேலு பிரதர்ஸ் மாடு.
பின்னாடி பெருவாடியில
வீரர் ஆத்தாடி ஆத்து நத்த முழுக்கக்கூடிய
வேண்டாம்.
தம்பி? மாடு படுத்தா இருக்கு, எழுப்பி விடுங்க.
காக்கடை மாதிரி தெரிக்க விடுது. ஆத்தாடி
ஆ அப்படியே கொண்டு போயிருங்க சார்,
மாடு வெற்றி பெற்றது.
டாடா ஏசி மூவ் பண்ணுங்க.
அப்படியே கொண்டு போயிருங்க.
டாடா தொடாத.
ஆர்பிபி கோவிந்தராஜ் மாடு ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றிருக்கோம்.
கேட்டிங்ல இருக்கக்கூடிய போலீஸ்
திருப்பரங்குன்றம் புன்னர் சதீஷ் மாடு லட்சுமி மாடுப்பான்.
இந்த வேன்ல இருந்து மூவ் பண்ணிக்கங்க கொஞ்சம். அந்த மாடை ஒட்டிடுங்க. இல்லைன்னா
கயிறை கயிறை விட்டுருங்க, கயிறை விட்டுருங்க.
மாடு ரிட்டர்ன், மாடு வந்துட்டு இருக்கு.
சூப்பர் மாடு,
இந்த உரிமையாளர் நீங்க ஏத்தாதீங்க.
மாடு சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்த அருவ இங்க அருவா இருக்கிறவங்க.
புதுக்கோட்டை மாவட்டம் நாச்சியார் குருஸ் கத்தக்குறிச்சி கனகராஜ் மாடுப்பான். நாச்சியார் குருஸ் கத்தக்குறிச்சி கனகராஜ் மாடுப்பான். ஆத்தரே சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஐயா ஐயா இந்த சோடி மாடை கொண்டாதான் ஜம்முன்னு ஜம்முன்னு வண்டி வருது வண்டி வருது ஜம்முன்னு போயிட்டு இருக்கலாம். ஏங்க இருந்தா அட்டுழியம் பண்றீங்க? எது கிடைச்சாலும் ஓட்டி வந்துடுறாங்க. வீரர் வெற்றி பெற்றாருப்பான். ஆனா we are K Kavikumar sir வந்த மாடு அவனியாபுரம் பாண்டி மாடுப்பான். அவனியாபுரம் பாண்டி மாடு மாடு வெற்றி பெற்றது. மதுரை மாவட்டம் அண்ணன் அண்ணா நகர் பிரேம் மாடுப்பான்.
ரைட் சைடு இந்த சைடு மாடுக்கு ரைட் சைடு போட்டோகிராஃபர் இருக்கிறது இந்த சைடு.
சூப்பர் மாடுங்க. அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பான். வெள்ளிங்கடை வாடிப்பட்டி பிரகாஷ் மாடு. வேலன் எஸ் டி பிரதர்ஸ் மாடு. மாடு வெற்றி பெற்றது ஒரு குக்கர். மாடுபிடி வீரர் கிருக்கு சென்டிர் மேல கருப்புசாமி கோயில் மாடு. குடியில திருப்தியில திருப்பரங்குன்றம் தட்டீஸ்வரன் கட்டளிங்க மாதலிங்க மாடு. மாடு வெற்றி பெற்றது. தவசிப்பா வளையங்குளம் தவசி, வளையங்குளம் தவசி. அருமையான மாடு நடந்தே போகுதுங்க. சூப்பர் மாடுங்க. வளையங்குளம் தவசி மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு Jallikattu சட்ட ஆலோசகர் உயர் நீதிமன்ற வழக்கறிஞர் அண்ணன் விஜேபி அரவிந்த் மாடு. அருமையான மாடு. வீரர் வெற்றி பெற்றது. விருதுநகர் மாவட்டம் நத்தம்பட்டி செல்லையா சர்பா சிவகாசி ஜிஎம்ஆர் நாகேஸ்வரன் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடுங்க. அழகுடா அழகுடா அருமையான மாடு. சீட்டு கரெக்டா கொடுக்காட்டி இவங்களை கொடுக்க சொல்லுங்க. கரெக்டா இவங்களை கரெக்டா கொடுக்க சொல்லுங்க. மாடு வெற்றி பெற்று நினைவு மாடுப்பா. பொதும்பு சுரேஷ் நினைவு மாடு. இங்க இருக்கு. இப்ப போன மாடு மாத்தி மாத்தி கொடுக்குறீங்க. மாடு சூப்பர் மாடுப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்ற மேற்கோட்டை சேல தனசேகர் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்று ஆணையூர் கண்ணன் நினைவாக பயிரான் சுரேஷ் மாடு.
அதுக்கேற்ற மாதிரி டிவைட் பண்ணி
வெள்ளியங்குன்ற புதூர் சதுரகிரி ஆண்டி கோயில் மாடுப்பா. வெள்ளியங்குன்ற புதூர் சதுரகிரி ஆண்டி கோயில் மாடு. இது வேற மாடுனே. வெள்ளியங்குன்ற புதூர் சதுரகிரி ஆண்டி கோயில் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பிடிச்ச ஒரு ஆள் விட்டு தம்பி. அழகுடா அழகுடா. ஐயோ எப்ப தம்பி விட்டு தம்பி. ஆத்தடி சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பான். லக்குப்பட்டி ஐயனார் கோயில் மாடு. ஐயனார் கோயில் மாடுப்பான்.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. அருமையா இழுப்பு கருப்பு கோயில் மாடு. ரொம்ப தூரம் ரெண்டு பேரும் போயிட்டீங்க தம்பி. மாடு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும் பிரதர். அழகடா அழகடா அருமையான காலை, அருமையான வீரர். இன்னும் ஒரு புடி மட்டும். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாரு. அந்த மாடுப்பா செவல மாடு வெற்றி பெற்றுப்பா. சூப்பர் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிடி பிரதர். மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்று இருப்பான். சூப்பர் அருமையான மாடு, மாடு வெற்றி பெற்று. தொட்டு பாரு வெளியில ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிரதர். மாடு சூப்பர் மாடுங்க வெற்றி பெற்றது. சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன். விட்டுறா விட்டுறா நல்லா பிடிக்கும் பிரதர், விட்டுறாதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். விதும் செவலப்பா. ரெங்கராஜபுரம் ராம் விதும் மாடு விஜய் செவல பிடிச்சு பாரு. தொட்டு பாரு. ஒருத்தர் மட்டும் ஒரு குக்கர் பா. ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும். Jallikattu ராஜேஸ்வரன் ஒரு குக்கர். மாடு வெற்றி. மாடு ரிட்டன் கவனமா இருங்க. மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அழகடா ஆத்தடாத்த சூப்பர் மாடுங்க, அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள் மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் சூப்பர் மாடு, அருமையான காலை, அருமையான வீரர். விட்டுறாதீங்க, நல்லா பிடிங்க. அழகடா அழகடா அருமையான அழகடா ஆத்தாடியாத்தே கல் கொத்தனார் செட்டி மணப்பாறை மாடு சூப்பர் மாடு தெரிக்க விடுது. ஆத்தாடியாத்தே ஒருத்தர் ஒருத்தர் மட்டும் பிரதர். ஆஹா ஆஹா தெரிக்க விடுதேப்பா. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடு. அண்ணே நல்ல பெருசா போடுங்க, நல்ல மாடு இருக்கான்னு பாருங்கண்ணே. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. திருச்சி மேலக்கல்கண்டார் தகர வீடு தியாக மாடு மாடு வெற்றி பெற்றதுப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. புதுக்கோட்டை மாவட்டம் வாகவாசல் கேடையப்பட்டி நெடுத்தரத்தில் தங்கராஜ் மாடுப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும் ஒருத்தர் மட்டும். மாடுபிடி சார்லஸ் ஹோட்டல் மோகன் மாடுப்பா. சார்லஸ் ஹோட்டல் மோகன் மாடு. ஆளுகடால ஒரு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் மட்டும். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. மாடு வெற்றி பெற்ற சைடுல ஒரே கூட்டம் இருக்கு சார். வண்டி ஒரு ரவுண்டு கொண்டு வாங்க சார். அப்படியே நிப்பாட்டுங்கண்ணே சார். வண்டி ஒரு திருப்பு திருப்புங்க சார். வண்டி ஒரு திருப்பு திருப்பு. சுரேஷ் மாடு கிச்சாப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெற்றி பெறுவா. சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றாங்க. இருக்கா? சரி ஓகே.
கமிட்டி பின்னாடி பாரு.
ஓகே, அநேக மாடு. திருச்சி வெங்காயம்பட்டி வெள்ளப்பா அன்புப்பா மாடு சூப்பர் மாடு. மதுரை ஹோட்டல் நியூ ராஜேஸ்வரி சார் அந்த மாடு வெற்றி பெற்றது. Dining table. Andalpuram S M Veyil Pandi Prabha மாடுப்பா அமுலு.
மாடை வெளியே.
எஸ் எம் வெயில் பாண்டி பிரபா மாடு அமுலு. மாடு வெற்றி பெற்ற ஒரு குக்கர். பிரதர்ஸ் மாடு அஜித் பிரதர்ஸ் மாடுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். தேனி மாவட்டம் மஞ்சள் சந்திரன் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றிருப்பான். பனங்காடி முனி மாவீரன் நவீன் நினைவாக மகாலிங்கம் சதீஷ் மாடு.
கமிட்டி கயிறு இருக்கிறவங்க மாத்திர கால் வந்திருக்காங்க.
ஏய், கேட்ட ஒழுங்கா பூட்டு.
மாடு ரிட்டர்ன்ல இருக்கு.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். வெறும் பவுடரா வருது எல்லா மாட்டுக்கும். யாரும் மஞ்சள் பொடி போட்டு வராதீங்க அண்ணா, கொடுக்காதீங்க. அப்புறம் சொல்றாங்க, அவங்களும் சொல்றாங்க, நானும் சொல்றேன், நீங்க கொடுக்குறீங்க. மாடு வெற்றி பெற்றிருப்பாங்க.
நீங்க மாறுங்க, ஆள் மாறுங்க.
தம்பி தம்பி விட்டுரு தம்பி, கழுத்து பிடிக்க விட்டுரு. அண்ணா இருநூத்தி ஆறு யாரு தம்பி? மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு. மாடு வெற்றி பெற்றது. மாயோட காளையோட வந்த அந்த நாயும் வெற்றி பெற்றிருப்பா. பைரப்பபுரம் திருநெல்வேலி மா திருநெல்வேலி மாவட்டம் பனான்குளம் கார்த்திக் பண்ணையார் மாடு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி பெற்றது. மீனாட்சி சாய் மாடு. மாடு வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள். கொண்டையம்பட்டி முன்னாள் தலைவர் ஆர் எஸ் ராஜேஷ் மாடு வெற்றி பெற்றிருப்பான். அம்பலத்தாரி பட்டவன் கோயில் மாடு சைக்கிளே சொல்லலை.
இந்த வாடிக்கு முன்னாடி இந்த கயிறு கிடக்கிறதுல கொஞ்சம் எடுத்து போடுங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு டைனிங் டேபிள்.
வாடியில இருக்க கயிறெல்லாம் கொஞ்சம்.
ஊராட்சி மன்ற தலைவர் எம் ஆர் வி ரவிச்சந்திரன் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்றிருப்பான். அருமையான மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. அருமையான மாடு வெற்றி பெற்றது. மையம் சட்ட ஆலோசகர் நிரஞ்சன் குமார் மாடு ஆதிப்பா. தமிழ்நாடு Jallikattu பயிற்சி மையம் சட்ட ஆலோசகர் நிரஞ்சன் குமார் மாடு ஆதிப்பா. மாடு வெற்றி பெற்றது. சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு, அருமையான மாடு வெற்றி. பின்னாடி மாடு மாடு வெற்றி பெற்றிருப்பான். புதுக்கோட்டை மாவட்டம் பாலா பிரதர்ஸ் மாடு. புதுக்கோட்டை மாவட்டம் ராப்புசல் பாலா பிரதர்ஸ் மாடுப்பான்.
இந்த மாட்டுக்கு பரிசு கிடையாது.
அருமையான மாடு வெற்றி பெற்று டைனிங் டேபிள்.
இந்த மாட்டுக்கு மாடை தாண்டி போங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
இந்த மாட்டுக்கு
மாடு வெற்றி பெற்றது.
பின்னாடி ஒரு மாடு படுத்துருச்சு. கமிட்டி போய் கொஞ்சம் கிளியர் பண்ணுங்க.
திருச்சி கூத்தப்பார் பேங்க் மேனேஜர் சுந்தர் மாடு பவுடர் போட்ட மாடுங்க ஐயா கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க, கோச்சுக்காதீங்க. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க.
பின்னாடி ஒரு மாடு படுத்திருக்கு.
அருமை அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பா.
ஏய் தம்பி,
ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். மாடு வெற்றி
இந்த விஜயலட்சுமி டாடா ஏஸ் வாங்க, லெஃப்ட் சைடு பாருங்க.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. டைனிங் டேபிள் சூப்பர் மாடு, அருமையான சேவலுங்க, அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்போம்.
மாட்டுக்கார தேவையில்லாம நிக்கிற பூரா சேஸ் பண்ணு.
கிளியர் பண்ணுங்க.
இந்த மாட்டுக்கார பூரா அடிச்சு வரட்டி விடுப்பா.
மாடு ஸ்பீடா இருக்கு தம்பி. மாடு பட்டம்
ஏய் மாட்டை விடுறா, மாட்டை விடுறா, மாட்டை விடுப்பா.
திருச்சி நான் பப்ளி சார்பாக பட்டவன் கோவில் மாடுப்பான்.
போட்டு அப்படியே போட்டு அப்படியே போட்டு விடு. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
சூப்பர் மாடு, சூப்பர் வீரர். ஆத்தாடி பறக்க ஓடுது மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருப்பான். விட்றா விட்றா, நல்லா பிடி தம்பி. சூப்பர் மாடு, சூப்பர் வீரர், விட்டுறாதீங்க. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பான். வீரப்பூர் பொன்னர் சங்கர் கோயில் மாடுப்பான். பொன்னர் ஆனா பின்னாடி மாடு பிரதர் ஐயனார் மாடு, பாலமுருகன் ஐயனார் மாடுப்பான். அண்ணா விட்டுறாதீங்க விட்டுறாதீங்க. ஒரு ஆள் மட்டும் தம்பி.
கேட்ல யாரும் ஏற விடாங்க.
மாடு வெற்றி பெற்று மாடு குக்கு டைனிங் டேபிள் கொடுத்துருக்காங்க.
கபடி கேட்ல யாரும் ஏற விடாங்க. இந்த முன்னாடி கேட்ல யாரும் ஏற விடாங்க.
அழகை மாடு கோபி நினைவாக திருச்சி அழகு விக்கி மாடுப்பான்.
கேட்டை போட்டு, கேட்டை போட்டு. அடுத்த மாடு, அடுத்த மாடு.
மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
ஏய் கயிறு கேட்டு வெளி. ஏய் மஞ்சள் சட்டை, ஏய் அவனை கையில வாங்கணும்னு சொல்ல வெளியில
மாடு வெற்றி பெற்றிருப்பாரு. டைனிங் விஜாத்தா அன்பு முருகன் மாடு.
தார் குச்சி வச்சுடியா போட்டு. அடுத்து அடுத்து.
மாடு வெற்றி பெற்றிருப்பான். திருச்சி ராம்ஜி நகர் சுந்தர
ஏய் கையில உள்ள குடுறா.
சுந்தரன சிறுபந்த மாடு உலகநாதபுரம் சுஜாதா அன்பு முருகன் மாடுப்பான். மாடு வெற்றி பெற்ற ஒரு டைனிங் டேபிள்.
ஏய் வெளிய போடா, வெளிய போ.
பொதும்பு ஊராட்சி சாக்ரடீஸ் மாரியப்பன் மாடுப்பான்.
மேலே ஏறுடா.
அழகா அழகா
கையில போட சொல்றது.
புயல் பா. மாடு வெற்றி பெற்றது. ஐயா பின்னாடி மாடு பார்க்க மாட்டாரு நம்ம. சூப்பர் சூப்பர் அழகுடா. மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றிருப்பா. அருமையான மாடு வெற்றி பெற்றது. கார்த்திக் மாடுப்பா, குட்டக்காரி மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஐயா இவனா கொண்டு மூக்க நுழைக்கிறானே. இங்க வா தம்பி, ரொக்க பரிசு வாங்கி. அங்க பரிசு தானே இனிமேல் அங்க பரிசு கொடுக்காதீங்க.
மாடு பெறவாடியில மாடை கொண்டு வாப்பா. பெறவாடியில மாடு லேட் ஆகுது.
இனிமேல் அங்க பரிசு கொடுக்காதீங்க. என்கிட்ட வாங்க, நிக்க கூடாது.
விழா கமிட்டி ராஜேஷ் சார், விழா கமிட்டி
மாடுபிடி
சுற்று அடுத்து மாத்திரலாம். கடைசி சுற்று.
மாடு வெற்றி பெற்ற அப்படியே நிப்பாட்டுங்க, ஒரு நிமிஷம் நிப்பாட்டுங்க. அப்படியே.